ஹலோ கைஸ், நவராத்திரியின் கொண்டாட்டங்கள். நவராத்திரினாலே நமக்கு ஞாபகம் வர்றது கொலு தான். ஆனால் ஒரு வீட்டையே கொலுவாக மாற்றிருக்காங்க, கொலு வீடாகவே மாற்றிருக்காங்க அப்படின்னா இது இவங்களோட ஹவுஸ் தான். ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில் இருக்க அழகப்பன் செட்டியார் அவங்க ஹவுஸில் தான் இருக்கோம். இவங்களோட லொக்கேஷனை நான் உங்களுக்கு கீழே ஷேர் பண்ணுறேன். காரைக்குடி காரைக்குடி சுற்றி யாராவது இருந்தீங்கன்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு கண்டிப்பாக இவங்க வீட்டுக்கு போங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு வீடு ஃபுல்லாகவே கொலு பொம்மைகள் வச்சது மட்டும் இல்லாமல் வர்றவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு பொம்மைகளோட ஸ்டோரியும் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நமக்கு ஒரு ஸ்டோரி கேட்டாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாலே கஷ்டம். ஆனால் இவங்க வந்துட்டு பரம்பரையே அறுபது வருஷத்துக்கு மேலே இந்த கொலு வந்து வீட்டில் வச்சு வழிபடுறாங்க. ஸோ ஒவ்வொரு பொம்மைகளுக்கும் ஒவ்வொரு சாமிகளுக்கும் ஒவ்வொரு கதை சொல்லும் போது நிஜமாவே பிரமிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. இவங்க வீட்டுக்கு போனதை நான் வந்து காட் கிஃப்டடாக ஃபீல் பண்ணுறேன். தென் நீங்கள் யாராவது குழந்தைங்க பக்கத்தில் இருக்காங்க, இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் இவங்க வீட்டில் விசிட் பண்ணுங்கள். இவங்களோட நோக்கம் என்னவா சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன இந்த கொலு கொலு மட்டும் இல்லாமல் இந்த கதைகள், சாமிகளோட கதைகள், வரலாறுகள் இன் அடுத்த வர தலைமுறைக்கு போய் சேரணும். அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே இன்வைட் பண்ணுறோம். நாங்கள் இன்வைட் பண்ணி தான் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு இல்லை, கொலுவுக்கு நாங்கள் வெளியில் பேனர் அடித்து வச்சுருக்கோம், யார் வேணால் எங்கள் வீட்டுக்கு வரலான்னு சொன்னாங்க. அதோடு இல்லாமல் இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அவங்க வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க, அதையும் நான் ஆட் பண்ணி உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். Thank you.